தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் எப்படி மறக்க முடியாதோ, ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எப்படி மறைக்க முடியாதோ, அதே மாதிரி தான் தல தளபதி. நம்ம தமிழ் சினிமாவில் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு மகுடம் சூட்டக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார் இளைய தளபதி விஜய். நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தடைகள் தாண்டி ஒரு பெரிய நடிகராக வளர்ந்திருக்கும் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு ஹீரோ, டான்சர், சிங்கர் இதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங். அவருடைய பர்சனல் லைஃப்ல அவரை பத்தின பத்து சுவாரஸ்யமான உண்மைகள் உங்களுக்காக. விஜய் அவர்கள் அவரோட பிறந்த நாளை இது வரைக்கும் எந்த ஆடம்பர ஹோட்டல்லையும் கொண்டாடினதே இல்லை. அவர் பிறந்த நாளான ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று அரசு மருத்துவமனையில பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு கிராம் தங்கம் பரிசா கொடுக்கறது, பள்ளி மாணவர்களுக்கு புத்தகங்களை வழங்கியும் தன்னோட பிறந்த நாளை கொண்டாடி வராரு. இளைய தளபதி விஜய் அவரோட இருபத்தேழு வருஷ சினிமா கரியர்ல இது வரைக்கும் இருபது புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு. போக்கிரி படத்தோட ஷூட்டிங் அப்போ அவர் கண்கள்ல ஏற்பட்ட பாதிப்புனால அவரோட கண்கள்ல அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. விஜய் அவரோட தங்கச்சியை சிரிக்க வைக்கிறதுக்காக தலைக்கீழா நடப்பாராம். அது போல அவர் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வர வரைக்கும் தலைக்கீழாவே நடந்து வந்தது அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்தியிருக்கு. விஜய் சென்னை நீலாங்கரையில் உள்ள அவரது பீச் ஹவுஸ்ல அமெரிக்கன் பிலிம் ஆக்டர் டாம் குரூஸோட வீட்டின் வடிவத்தை மையமா வச்சுதான் கட்டியிருக்காரு. டாம் குரூஸோட வீட்டை பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்ச போது அந்த வீட்டை போட்டோ எடுத்துக்கிட்ட விஜய் தன்னோட வீட்டையும் அதே மாதிரி வடிவமைச்சிருக்காரு. விஜய் தன்னோட சின்ன வயசுல ரொம்ப சேட்டைகள் செய்யக்கூடியவரா இருந்திருக்காரு. ஆனா இப்ப அவரை பார்த்தா அப்படி தெரியாது. அதற்கான காரணம் அவர் தங்கையோட மரணம் தான். அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் அவர் ரொம்ப சைலண்டா மாறியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஹிந்தி மூவியான ரவுடி ரத்தோர் படத்துல ஒரு பாடல் காட்சியில தன்னோட ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் டான்ஸை காமிச்சிருப்பாரு விஜய். லண்டன், லாஸ் ஏஞ்சல்ஸ் இதுதான் நடிகர் விஜய் ரொம்ப விரும்பி போகக்கூடிய இடம். இவர் கடைசியா தெறி படத்துல வாங்கியிருக்கும் சம்பளம் நாற்பத்தி மூன்று கோடி. விக்ரம் நடிப்புல வெளிவந்த தூள் படத்துக்கும் அர்ஜுன் நடிப்புல வெளிவந்த முதல்வன் படத்துக்கும் விஜயை தான் முதல்ல ஒப்பந்தம் செய்யறதா இருந்தாங்க. ஆனா அவரோட பிஸி ஸ்கெடியூலால அவரால் அந்த படங்கள்ல ஒப்பந்தம் செய்ய முடியாம போயிடுச்சு. இந்த சுவாரஸ்யமான விஷயங்களை அவரோட ஃபேன்ஸ் பலருக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத சிலருக்காக நாங்க டெடிகேட் பண்றோம். இதை தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய வீடியோல தல அஜித்தோட சுவாரஸ்யமான சில உண்மைகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.